அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி Guduvanchery ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஜஸ்ட் Walkable டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு அழகான லேஅவுட் டூர் தான் பார்க்க போறோம். இந்த லேஅவுட் எங்க இருக்கு அப்படிங்கிற எல்லா விவரங்களையும் முழுமையாக நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்கக்கூடிய இந்த லேஅவுட் நம்ம Guduvanchery railway station and GST ரோட்டிலிருந்து ஜஸ்ட் 1.3 கிலோமீட்டரில் அமைந்துள்ளது. Guduvanchery ரயில் நிலையத்திலிருந்து நடந்தே வந்து விடலாம். நீங்க Guduvanchery யில் மெயினான லொகேஷன்ல இடம் வாங்கி போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்கீங்கன்னா இந்த லேஅவுட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை ஏன் நான் சொல்றேன்னா, வீடுகளுக்கு மத்தியில் உடனே வீடு கட்டி குடியேறும் வகையில் ஒரு பிரைம் லொகேஷன்ல இந்த லேஅவுட் அமைந்திருக்கிறது. இந்த லேஅவுட்ல மொத்தமா இருக்கிறதே வெறும் 13 பிளாட் மட்டுமே. மினிமம் 880 சதுர அடியிலிருந்து 1300 சதுர அடி வரையில் இருக்கிறது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி அனைத்து திசைகளிலும் வீட்டு மனைகள் உள்ளது. இந்த வீடியோ பார்க்குற நீங்க யாராவது Guduvanchery ரயில் நிலையம் அருகில் வீட்டு மனை வாங்கி வைக்கலாம் என்று யோசிக்கிறீங்கன்னா உடனே ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நம்மளுடைய லேஅவுட்டானது ஒரு பக்கா DTCP approved வீட்டுமனை பிரிவாகும். நமது மனைப்பிரிவிற்கு அருகில் சதுர அடி 4000த்திற்கும் மேல் விற்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நமது மனைப்பிரிவில் ஃப்ரீலான்ஸ் ஆஃபராக வெறும் 3799 மட்டுமே. இந்த ஏரியாவில் அப்பார்ட்மெண்ட் விலையே 50 லட்சத்திற்கு மேல் விற்று கொண்டிருக்கிறது. அப்படின்னா நம்ம மனைப்பிரிவில் 880 சதுர அடி மனையை வாங்கி கொண்டால் உங்களுக்கு பிடித்த மாதிரி கஸ்டமைஸாக ஒரு அழகான தனி வீட்டை கட்டிக்கொள்ள முடியும். இங்கு மனை வாங்குபவர்களுக்கு 90% பேங்க் லோன் வசதியும் செய்யப்பட்டுள்ளது.
நீங்கள் உடனே மனை வாங்கி வீடு கட்டுறதுக்கு உண்டான எல்லா வசதிகளோடையும் நம்ம லேஅவுட்டு அமைஞ்சிருக்குதுங்க. EB facility, black top road, நல்ல குடிநீர்னு நீங்கள் உடனே இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு உண்டான எல்லா வசதிகளும் பக்காவாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுலேயும் சில பிளாட்டுகள் புக் ஆகிருக்கு, சில பிளாட்டுகள் ரிஜிஸ்டரே ஆயிருக்குங்க. அதனால் Guduvanchery சரௌண்டிங்கில் நியர்பைலே வாங்கணும்னு நினைக்கிறவங்க மிஸ் பண்ணாமல் site visit பண்ணி நேரில் பார்த்துருங்க. சிட்டிக்கு மிக நெருக்கமாக யாருமே இப்போ லேஅவுட்டு போடுறது கிடையாதுங்க. காரணம் இடம் கிடையாது. இடம் இருந்தால் தானே லேஅவுட்டு போடுறதுக்கு. அதனால் சிட்டியிலிருந்து எல்லாமே 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர்னு தள்ளி தான் அவுட்டரில் தான் லேஅவுட்டு போட்டுட்ருக்காங்க. இது வந்து Guduvanchery GST road railway ஸ்டேஷன்லேருந்து Walkable டிஸ்டன்ஸில் போட்டிருக்கக்கூடிய ஒரு லேஅவுட்டு. அதனால் நீங்கள் யோசிக்காதீங்க. இப்போ நீங்கள் மிஸ் பண்ணுவீங்கன்னா கண்டிப்பாக Guduvanchery நகராட்சி லிமிட்டில் 1.5 கிலோமீட்டருக்குள்ளே நிச்சயமாக இடம் வாங்கவே முடியாது.
நம்மளுடைய லேஅவுட்டை சுற்றிலும் பாருங்க, ஃபுல்லாக வீடுகளுக்கு மத்தியில் தான் இந்த லேஅவுட்டையும் அமைச்சிருக்கிறாங்க. நீங்கள் chennai யில் சிட்டிக்குள்ளே போய் வேலை பார்க்குறவங்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு Guduvanchery railway station and bus ஸ்டாண்ட்லாம் easy அப்ரோச்சுங்க. Walkable distance 24x7. நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க.
நமது மனைப்பிரிவு அருகில் 24 மணி நேர ஹாஸ்பிட்டல், ரயில் நிலையம், பள்ளிகள், super market, medical shop, bus ஸ்டாப்பிற்கு மிக அருகில் அமைந்துள்ளது. இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி.